Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டு வெளியாக இருக்க மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மே 22ஆம் தேதி புதன்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் புதிதாக 2.3 லட்சம் பெண்கள் இணைக்கப்பட உள்ளதாகவும் ஜூன் மாதத்தில் விண்ணப்பங்கள் விநியோகம் செய்வதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜப்பானில் நடைபெற்று வரும் பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியின் ஆடவர் உயரம் தாண்டுதல் போட்டியில் மாரியப்பன் தங்கவேலு தங்கம் வென்று அசத்தியுள்ளார். காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தமிழகத்தில் உருவாக உள்ளதாகவும் அடுத்த 4 நாட்களுக்கு பரவலாக கனமழை பெய்யும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு இன்று சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கும் மற்றும் பல்வேறு இடங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. பாலிடெக்னிக் கல்லூரிகளில் முதல் ஆண்டை தொடர்ந்து 2 மற்றும் 3ஆம் ஆண்டு பாடத்திட்டமும் விரைவில் மாற்றப்படும் என தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் தனது இணையதளத்தில் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் இரண்டாம் கட்டமாக ஜூலை 15ஆம் தேதி முதல் செப்டம்பர் 15ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் 37 மாவட்டங்களில் உள்ள 388 ஒன்றியங்களில் 2500 முகாம்கள் நடத்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதிகளை சுற்றுச்சூழல் பூங்காவாக மாற்ற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூரில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. நவீன வசதிகளுடன் புதிய பிராட்வே பஸ் நிலையம் அமைப்பதற்கான மாதிரி புகைப்படம் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. புத்த பூர்ணிமாவையொட்டி மத்திய அரசு விடுமுறை நாளான நாளை புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் புறநோயாளிகளின் பிரிவு செயல்படாது என ஜிப்மர் மருத்துவ நிர்வாகம் அறிவித்துள்ளது. காவிரியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு 2.5 TMC தண்ணீர் திறந்துவிட கர்நாடகாவிற்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாட்டில் கோடை மழையானது இயல்பை விட 9% கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ராஜீவ்காந்தி அவர்களின் 33வது நினைவு நாளையொட்டி நேற்று சோனியா காந்தி மற்றும் கார்கே ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். பழைய பேருந்துகளை பழுது பார்க்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். மக்கள் அச்சம் இல்லாமல் பேருந்துகளில் பயணம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாஜக ஆட்சியில் கடந்த 6-7 ஆண்டுகளில் பல்வேறு துறைகளில் 6 கோடி பேர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தகவல். கோவை மற்றும் வால்பாறை பகுதிகளில் கனமழையால் போக்குவரத்து பாதிப்பு. சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தரைபெயர்ந்து ஓடிய வெள்ளம். பழனியில் கொட்டி தீர்த்த மழையால் கோவில் படிப்பாதையில் வழிந்தோடிய வெள்ளம். ஆரம்ப சுகாதார நிலையத்திற்குள் நீர் புகுந்ததால் நோயாளிகள் வெளியேற்றம். வங்கக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. தேனி, சென்னை, நெல்லை, குமரி மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பூரி ஜெகநாதர் கோயில் விவகாரத்தில் தமிழர்கள் மீது பிரதமர் நரேந்திர மோடி பொய்ப்பழி சுமத்தி இருப்பதாக முதலமைச்சர் mk stalin குற்றச்சாட்டு. மோடி பேச்சின் பின்னணி புரியாமல் முதலமைச்சர் mk stalin கருத்து கூறியிருப்பதாக அண்ணாமலை பதிலடி.
மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக சாம்பியன்ஷிப் தடகள போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற மாரியப்பன் தங்கவேலு அசத்தல். வருங்காலத்திலும் மேலும் பல்வேறு சாதனைகளை படைக்க வேண்டும் என முதலமைச்சர் MK Stalin வாழ்த்து. கடலூரில் உள்ள விழுப்புரம் இணைய சார்பதிவாளர் வீட்டில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்து ஆவணங்கள் பறிமுதல். ஏற்காட்டில் கோடை விழா இன்று முதல் தொடக்கம். வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அண்ணா பூங்கா. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் வளாகத்தில் அசைவ உணவு சமைக்க தடை. வைகாசி விசாக விழா நடைபெறுவதை முன்னிட்டு இந்த அறிவிப்பு வெளியானது குறிப்பிடத்தக்கது. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் அதிபரின் உடல் ஊர்வலத்தில் ஏராளமான மக்கள் பங்கேற்பு. நாளை நடைபெறக்கூடிய இறுதிச் சடங்கில் இந்திய சார்பில் பங்கேற்க உள்ள துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர். ஈரானில் ஜூன் 28ஆம் தேதி அதிபர்கள் தேர்தல் நடத்தப்படுவதாக ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் 21 பல்கலைக்கழகங்கள் அனுமதியின்றி செயல்பட்டு வருவதாக UGC பட்டியல் வெளியிட்டுள்ளது. அதன் விவரங்களை அதன் இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த 5 ஆண்டுகளில் 3 நீர்த்தேக்கங்கள் மூலம் மின் உற்பத்தி திட்டத்தில் 24,500 கோடியை முதலீடு செய்வதாக அதானி கிரீன் நிறுவனம் அறிவித்துள்ளது. சிங்கப்பூரில் தற்போது மீண்டும் புதிய வகை கொரோனா பரவல் அதிகரித்து வருவதாக சிங்கப்பூர் அரசு தெரிவித்துள்ளது. நேற்று நடந்த IPL qualifier ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் மிக எளிமையாக வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. IPLஇல் இன்று நடைபெறும் வெளியேற்று சுற்று ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் இரவு 7:30 மணிக்கு அகமதாபாத் மைதானத்தில் சந்திக்கிறது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 88 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபாய் 47 காசுக்கும் விற்பனையாகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 320 குறைந்து 54,880க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 99 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.